பிளட் சர்க்குலேஷன் ஃபுல்லாக பிரெயினுக்கு போகும் அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இவங்க மெமரி பவர் கூடும் இவங்களுக்கு வந்து பேலன்சிங் நிற்க பேலன்சிங்காக நிற்கிறதுக்கு உதவுது நெக்ஸ்ட் வந்து இவங்க பின் கால் பின் ச தொடையில் இருக்க சதைகளுக்கெல்லாம் ஸ்ட்ரென்தன் கொடுக்கும் இன்னொரு தடவை பண்ணிடுங்க ஃபைவ் செகண்ட் ஹோல்டு பண்ணிடுங்க ஹேலாக டவுன் லாக் பண்ணி பிடிச்சிருங்க ஏன் கீழே உண்டுங்க லாக் பண்ணி ஹோல்டு பண்ணி நிறுங்க நெற்றி போய் நீயை தொடணும் பேலன்சிங் பண்ணி நிற்கணும் நல்லா ஹோல்டு கொடுத்துக்கோங்க ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் உள்ளாங்கையில் எல்லாம் ஊண்டி இருக்கணும் ப்ரீத் இன் ப்ரீத்தாவ் ப்ரீத் இன் ப்ரீத்தாவ் ஹேலர் ஐ தமிழ்தாய் நேயர்களுக்கு வணக்கம் நாம எனக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியில இருக்கக்கூடிய திருவிருள் குருகுலம் யோகா சென்டர்ல தான் இருக்கோம் நம்ம கூட இதனுடைய சீஃப் ஹெட் ராஜசேகர் சார் இருக்காரு அவர் கூட பேசலாம் வணக்கம் வணக்கம் சொல்லுங்க சார் உங்களை பத்தி சொல்லுங்க வணக்கம் திருவுருளாலும் குரு உருளாலும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு வருடங்களுக்கு இருக்கோம் இது சண்முக நகர் மாம்பழச்சாலை மற்றும் மலைக்கோட்டை இந்த மூன்று இடங்கள்ல இந்த பிரான்ச் இருக்கு இதுல கராத்தே சிலம்பம் ஜிம்னாஸ்டிக் யோகா இது நான்கு கலைகளும் மற்றும் கிராப்லிங் மல்யுத்தம் அந்த போன்ற கிக் பாக்ஸிங் போன்ற கலைகளும் கண்டுபிடிக்கப்படுகிறது இதில் பல மாணவர்கள் கற்று தேர்ந்து மாவட்ட மாநில தேசிய போட்டியில் பங்கு பெற்றிருக்காங்க நம்ம பசங்க லாஸ்ட் டைம் கூட கராத்தி மாணவர்கள் குருச்சேத்திராவில் போய் ஓவரால் இந்தியாவிலே ஓவரால் தேர்டு ஃபர்ஸ்ட் டைம் இன் தேர்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் போயிருந்ததுல ஃபஸ்ட் டைம் ஓவரால் தேர்ட் வந்திருந்தோம் குருட்சேத்திரிச்சு அதுக்கு முன்னாடி ஹரியானா வந்துச்சு யோகா மாணவர்கள் படிப்படியா வந்து போன தடவை பஞ்சாப் போனோம் இந்த தடவை ஹிமாச்சல பிரதேஷ் அக்டோபர் மாதம் போறாங்க அதே மாதிரி ஜிம்னாஸ்டியமாக ஸ்டேட் லெவலில் போயிட்டு சிலம்ப மாணவர்களும் பண்ணுறாங்க ஒவ்வொரு மாணவர்களும் தங்களோட திறமையை வளர்த்துக்கிட்டு பயிற்சி செஞ்சுக்கிட்டு மாவட்ட மாநில போட்டியில் பங்கு பெற்று தங்கள் திறமையை வளர்த்துக்கிறாங்க பல நீதி நூல்களை கற்றுக் கொடுக்காததை கூட ஒரு விளையாட்டுத்துறை கற்றுக் கொடுக்கும் விளையாட்டுத்துறையில் இருக்கும்போது சுய ஒழுக்கம் மேம்படும் அந்த ஒழுக்கத்தை மேம்படுத்தி குழந்தைகள் அவங்களோட தங்களோட வாழ்க்கையில மேம்படுத்துவாங்க தான் ஒரு குழந்தை முன்னே முன்னே விவேகானந்தர் கூற்றுப்படி நூறு இளைஞர்களை கூட இந்தியா மாற்றி காட்டுறங்கிற மாதிரி நம்ம ஒரு குழந்தைய உருவாக்க முடியும் அந்த குழந்தை அதை பார்த்துக்கும் தலைமை பண்பு உருவாக்கும் கிரியேட்டிவ் மைண்டு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் டெவலப் ஆகும் மேலும் மேலும் அவங்க வந்து செல்ஃப் டி அவங்கள பார்த்துக்குவாங்க மற்றவங்களையும் கேர் பண்ணிக்காங்க சோஷியல் அவேர்னஸ் வரும் ஹெல்பிங் டென்ஸ் இதெல்லாம் வரும் மேம்பட்டு குழந்தைங்க விளையாட்டு மூலிமா விளையாட்டு மூலயமா ஒரு குழந்தை அடையிற நன்மைகள் வளப்பறையாது அந்த குழந்தை மட்டும் கிடையாது அந்த குடும்பம் அந்த குழந்தை சுற்றி உள்ள அந்த தெரு சமூகம் எல்லாமே மேம்பட்டு ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு சமு சமுதாயம் உருவாகும் அதுக்காக கடந்த இருபத்தஞ்சு வருடங்கள இதே துறையில முழுமையா கடவுள்களால இதே இதே துறையில முழு நேரம் முழு சேவையா செஞ்சுட்டு இருக்கேன் நம்ம குழந்தைங்க கத்துக்கிட்டு இருக்காங்க இதுல நீங்க என்னென்ன பொறுப்புகள் இருக்கீங்க சார் இதுல வந்து கராத்தையில பொறுத்த மட்டும் ஜெனரல் செக்ரட்டரி தமிழ்நாடோட ஆஹ் இன்டர்நேஷனல் தோட்டக்கான கராத்தே பெடரேஷன் தமிழ்நாடுக்கு ஹெட்டானிருக்கேன் நானு யோகா ல திருச்சிராப்பள்ளி யோகாசன அசோசியேஷனுக்கு நான் செக்ரட்டரியாக இருக்கேன் ஜிம்னாஸ்டிக் என்னோட திருச்சிராப்பள்ளி ஜிம்னாஸ்டிக் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அசோசியேஷனோட செக்ரட்டரியாக இருக்கேன் திருவுள்ள குருகுலம் சிலம்பாட்டம் சார்பாக எங்கள் சிலம்பாட்டம் மாணவர்களுக்கு நான் பிரெசிடண்டா இருக்கேன் இதெல்லாம் வந்து அஹ் அசோசியன் பொறுப்புல பொறுப்புள்ள உள்ளது இவ்வளவு விஷயங்கள் பண்றீங்க நிறைய சொல்றீங்க இதெல்லாம் எப்படி பண்ணணும் பொதுவா வந்து கலைகள்ல வந்து நீடிச்சு நினைச்சு இருக்கணும்னா அது காட் கிரேஸ் தான் அது பொது ஜென்பத்து பாக்கியம் தான் சொல்லி சொல்லுவாங்க கடவுளோட அனுக்கிறமா அது இந்த கலைகளை தொடர்ந்து இருக்கிறது வந்து இது வந்து ஒரு மணி ஓரியன்ட் வராது சர்வீஸ் ஓரியண்டட் பிளஸ் வந்து ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தியான ஏன்னா இதை மெயின்டைன் பண்ணி குழந்தைகளை அப்படியே பார்த்து பார்த்து கொண்டு வந்து கடைசி போட்டியில் பங்கு பெற வச்சு அவங்களோட டேலண்ட் இன் பண்ணி அதுக்கப்புறம் ரிசல்ட் முடிக்க முடிய பார்க்க வேண்டியது இது தொடர்ந்து நான் நானும் கராத்தி பிளேயரா வந்து யோகா பிளேயராந்து இருந்து இதெல்லாம் அதே மாதிரி சிலம்பம் பிளேயராக இருந்து ஒவ்வொன்றையும் பிளேயராக இருந்து வரும்போது வரும்போது எனக்கு கிடைக்காத சில சலுகைகள் அதெல்லாம் வந்து இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு கிடைக்க வச்சு பண்ண வச்சிருக்கேன் நான் செய்யும்போது இந்த மேட் கூட கிடையாது இந்த மேட்டை வந்து நான் நேஷ்னலில் போகும்போது மட்டும் தான் பார்த்தேன் நேஷ்னலில் போகும்போது இந்த மேட்டில் செய்யும்போது என்னோட என்னோட மாறி மாறிப்போச்சு ஆனால் என்னோட நம்ம குழந்தைங்க இப்போ அப்படி கிடையாது இந்த மேட்லேயே செஞ்சு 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 ஒவ்வொரு பொடியிலையும் இதே ஃபீலிங்கோட பண்ணுறாங்க அந்த அந்த பிளேயர்ஸோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குமோ அதே ஃபீலிங்ஸோடு இங்கே பண்ணிட்டு அதே செட்டப்ஸ் உருவாக்கி வச்சுருக்கேன் இந்த குழந்தைங்களுக்கு இதெல்லாம் வந்து கடவுளால் ஒரு தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்டது தான் மற்றபடி இதை உருவாக்கி மன மாணவர்கள் வேலை முடியும் போயிட்டு இருக்காங்க அது இல்லாம யோகாவில் வந்து ஏ கிரேட் நேஷனல் திருச்சியில நான் மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே ரெண்டு மூணு பேர் தான் இருக்காங்க அதுதான் ஆல் ஓவர் இந்தியாவிலே பத்து பேர் தான் இருக்காங்க இது இல்லாம கிராப்ளிங்ல பி கிரேட் நான் மட்டும்தான் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் முடிவேன் அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக்ல வேக்கு மேக்கு ரெண்டு இல்ல அதாவது ஆண்கள் பெண்கள் பிரிவுல ரெண்டுமே நான் முடிச்சதை நான் மட்டும்தான் முடிச்சேன் நான் அதே மாதிரி கராத்தில நேஷனல் ஜட்ஜாக இருக்கேன் நேஷனல் பிளேயராக இருக்கேன் இதில் அது மொத்தம் குழந்தைங்களுக்கு லேட்டஸ்ட் டூல்ஸ் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே அப்டேஷன் பண்ணிட்டுருக்கேன் ஒவ்வொரு நாயர் சளி இந்த மாதிரி போட்டிகளுக்கும் போகிறேன் செமினார் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிறேன் என்ன புது பீச்சர் ஆக்சுவலாக வந்து டீச்சிங் லைன் எப்பயுமே வந்து அப்டேஷன் லைன் தான் அதனால் என்ன நான் புதுச்சி புதுச்சிக்கிட்டு இருக்கேன் என்னோடய மாணவர்களும் மேலே எழுதி வந்திருக்கு

தலை நீ கை ரெண்டும் பண்ணிட்டு தலையை கரெக்டாக வைங்க ஈமுட்டும் தூக்குங்க ஸ்ட்ரைட் பண்ணுங்க தூக்கலாம் தூக்கி ஸ்ட்ரைட் பண்ணலாம் கோல்டை கொடுங்க நல்லா ப்ரீத் இண்ட் ப்ரீத் அவுட் பண்ணிக்கோங்க கோல்டு இது பண்ணி மட மடக்கிக்கோங்க இறக்கிடுங்க கீழே இறக்கிருங்க கீழே இறங்கி மொட்டி மடக்கி உட்காந்துருங்க ம் அப் எந்திரிச்சிக்கோங்க மெதுவாக மெதுவாக எந்திரிச்சிக்கோங்க ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டாக ரிலாக்ஸ் இந்த ஆசனம் சிரசாசனம் நம்மளுடைய உடல்ல இருக்குலேஷன் இந்த பிரெயின் நல்லா ஆக்டிவேட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து மனப்பாடம் பண்ணக்கூடிய திறன் வந்து அதிகமாகும் கான்சன்ட்ரேஷன் அதிகமாகும் மெமரி பவர் கூடும் பாடி ஃபுல்லா பிளட் சர்க்குலேஷன் ப்ரீத்திங் ஃபுல் சர்க்குலேஷன் ஃபுல்லாக கிடைக்கும் ஸ்ட்ரென்த்தன் கிடைக்கும் அதேமாரி நெக்குக்கு தலை நல்லா ஊன்றனால நெக்குக்கு நல்லா பலமாகும்